நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கதற விட்ட India ஒரு முக்கியமான தடையை போட்டு செக் வச்சிருக்காங்க. இதனால இப்போ அப்படியே அந்த நாடு வந்து கதற ஆரம்பிச்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் ப்ளீஸ் உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி India கிட்ட மண்டியிட ஆரம்பிச்சிருக்காங்க. India கிட்ட கெஞ்ச ஆரம்பிச்சிருக்காங்க. இது எந்த விஷயத்துல, அந்த நாடு யாரு அப்படிங்கிற தகவலை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப் அவர்களுக்கு China கொடுத்த ஒரு மிகப்பெரிய மரண அடி. இதனால ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் சிக்கல்ல இருக்கிறாரு. சற்றும் யாருமே இதை எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க. அதே போல ட்ரம்ப் அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா China மேல கிட்டத்தட்ட 245% வரியை வந்து போட்டிருக்கிறாரு. இதனால உலக போற போல சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே வர்த்தக போர் வந்து மிகப்பெரிய அளவுல பூகம்பம் போல வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு, பதற்றம் தொற்ற ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்ப்பீங்க. நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வடகிழக்கு மாநிலங்களில் சீனாவுடைய ஆதிக்கம் அதிகரிக்கும் வகையில் வங்கதேசத்துடைய இடைக்கால அரசுடைய முகமது யூனிஸ் அவர்கள் செயல்பட்டுட்டு வர்றாரு. இதனால இந்தியாவுடைய நில சுங்க நிலையங்களை பயன்படுத்தி விமான நிலையம், துறைமுகத்தை பயன்படுத்தி வெளிநாடுகளுக்கு வந்து வங்கதேசம் பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கான அனுமதியை நம்முடைய மத்திய அரசு வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி நிறுத்தினாங்க. இதனால வங்கதேசத்துடைய தொழில் அதிபர்கள் இப்போ கதற தொடங்கியிருக்காங்க. இந்த நிலையில தான் அந்த நாட்டை சேர்ந்தவங்க நம் நாட்டில மீண்டும் அனுமதி கோரி கெஞ்சி மன்றாட ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பற்றிய விரிவான செய்தியை தான் தெரிஞ்சுக்க போறோம். வங்கதேசத்துல இப்ப இடைக்கால அரசு நடந்துட்டு வருது, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த அரசுடைய தலைமை ஆலோசகராக முகமது யூனிஸ் இருக்கிறாரு. இவர் வந்து முக்கியமா நம் நாட்டோட வந்து மோதலை கடைபிடிச்சிட்டு வர்றாரு. அதே போல நமக்கு யாரெல்லாம் எதிரியோ, அதாவது China, பாகிஸ்தான் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு ஆதரவாக செயல்பட்டுட்டு வர்றாரு. இதனால நமக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான உறவு அப்படிங்கிறது தொடர்ந்து மோசமாயிட்டு தான் வருது. இதற்கிடையில தான் முகமது யூனிஸ் அவர்கள் வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா China போயிருந்தாரு. அங்கே போய் சீன அதிபர் ஜி ஜின்பிங் அவர்களை சந்திச்சாரு. அவரை சந்திச்ச மட்டும் இல்லாமல் சீனாவுடைய தொழிலதிபர்களை சந்திச்சும் பேசினாரு. அப்போ அவர் வந்து போனோமா வந்தோமா, தங்க நாட்டுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சோமா கேட்டோமா, அவங்க வந்து உதவி செய்கிறேன்னு சொன்னாங்களா இல்லையா அப்படிங்கிற மட்டும் சொல்லியிருந்தா பரவாயில்ல, தேவையில்லாமல் இந்தியாவை இழுத்து விட்டாரு. இதில் அதாவது நம் நாட்டுடைய வடகிழக்கு மாநிலங்களை இழுத்து பேசினது தான் மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாச்சு. என்ன சொன்னார் அப்படின்னா, வங்கதேசம் அப்படிங்கிறது முதலீட்டுக்கு சிறந்த நாடாக இருக்கு. கடல்வழி போக்குவரத்து வந்து வங்கதேசத்துல இருக்கு. இந்தியாவுடைய வடகிழக்கு மாநிலங்கள் முழுக்க நிலத்தால சூழப்பட்ட பகுதி. இங்கிருந்து வந்து கடலை அடைய முடியாது. இதனால இந்த பகுதிகளில் நாங்கள் தான் வங்கக்கடலை அணுகுவதற்கான கடல் பாதுகாவலராக இருக்கிறோம். இந்த நில அமைப்பு அப்படிங்கிறது ஒரு நல்ல வாய்ப்பை தரும் அப்படின்னு வங்கதேசத்துடைய இடைக்கால அரசுடைய தலைவர் முகமது யூனிஸ் அவர்கள் சொல்லியிருந்தாரு. மேலும் China வந்து தன்னுடைய பொருளாதாரத்தை பெருக்கிறதுக்கு இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இங்கே வந்து பொருட்களை உற்பத்தி செய்யலாம், சந்தைப்படுத்தலாம், உலகின் பிற பகுதிகளுக்கு வந்து எடுத்து செல்லலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு.
வங்கதேசத்துக்கு முதலீடு கொண்டுட்டு ஒரு முயற்சியாக முகமது யூனிஸ் அவர்கள் தேவையில்லாமல் இந்தியாவை இழுத்து பேசினது சர்ச்சையாச்சு. இதன் மூலம் வங்கதேசத்தில் தொழில் முதலீடு செய்தால் நேரடியாக இந்தியாவுடைய வடகிழக்கு மாநிலங்களில் ஆதிக்கம் செலுத்தலாம் அப்படிங்கிறதான் அவர் முன்வைத்துள்ளதாக சொல்லப்பட்டுச்சு. இதுக்கு நம்முடைய நாட்டில் கடும் எதிர்ப்பு கிளம்புச்சு. இதனால வங்கதேசத்துடைய வாய்ச்சவாடலுக்கு India வந்து உடனடியாக பதிலடியும் கொடுத்தாங்க. அதன்படி தான் வங்கதேசத்திலிருந்து ஏற்றுமதி பொருட்கள் இந்தியாவுடைய நில சுங்க நிலையங்களை பயன்படுத்தி மூன்றாம் நாடுகளுக்கு அனுப்ப வழங்கப்பட்ட அனுமதியை நம்முடைய மத்திய அரசு உடனடியாக அதிரடியாக ரத்து செஞ்சாங்க. வங்கதேசத்திலிருந்து பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் இந்திய துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்களுக்கு கொண்டு செல்ல இந்திய நில சுங்க நிலையங்களை பயன்படுத்த கடந்த 2020 பார்த்தீங்கன்னா அனுமதி கொடுக்கப்பட்டுச்சு வங்கதேசத்துக்கு. இதன் மூலமாக வங்கதேசம் என்ன பண்ணுவாங்கன்னா பூட்டான், நேபாள், மியான்மர் போன்ற அண்டை நாடுகளுக்கு வங்கதேசத்தின் ஏற்றுமதி வந்து சீராக நடந்துட்டு வந்துச்சு. இந்த நிலையில தான் இந்திய நில சுங்க நிலையங்களை பயன்படுத்துவதற்கான அனுமதியை ரத்து செஞ்சாங்க நம்முடைய மத்திய அரசு. இது தொடர்பாக நம்முடைய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்துடைய செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா, நம் நாட்டுடைய துறைமுகம் மற்றும் விமான நிலையங்களை குறிப்பிட்ட காலத்துக்கு பயன்படுத்தி வணிகம் செய்ய வங்கதேசத்துக்கு நில சுங்க நிலையங்களை பயன்படுத்த அனுமதி வழங்கப்பட்டிருந்துச்சு. இதனால விமான நிலையம் துறைமுகங்கள்ல நெருக்கடி நிலை ஏற்பட்டுச்சு, சரக்குகள்ல வந்து தேக்கம் ஏற்பட்டுச்சு. இதனை அடுத்து வங்கதேசத்துக்கான அனுமதி கடந்த 8ஆம் தேதி முதல் ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. இந்தியாவுடைய இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது வங்கதேசத்துடைய தொழில் அதிபர்களை இப்போ கதற விட்டுருக்கு. நில சுங்க நிலையங்கள் வழியாக வங்கதேசத்துடைய தொழிலதிபர்கள் வந்து இந்தியாவுடைய விமான நிலையம் துறைமுகத்தை வங்கதேசம் வந்து பயன்படுத்த மீண்டும் அனுமதி அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. இது முகமது யூனிஸுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இதற்கிடையில தான் வங்கதேசம் நம் நாட்டிடம் கெஞ்ச தொடங்கியிருக்காங்க. இந்தியாவுடைய துறைமுகம் விமான நிலையங்களை பயன்படுத்த அனுமதி வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கிறதுனால தொழிலதிபர்கள் தான் அதிகம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நேபாள், பூட்டானுக்கு அவர்கள் ஏற்றுமதி செய்வதற்கு மாற்று வழியை தேடிட்டு வர்றாங்க. அது வந்து அதிக செலவை ஏற்படுத்தும் வகையில் இருக்கு. இதனால இந்தியாவுடைய விமான நிலையம் மற்றும் துறைமுகத்தை வங்கதேச சரக்கு ஏற்றுமதிக்கு பயன்படுத்த அனுமதிக்க வேண்டும் அப்படின்னு தொழிலதிபர்கள் சொல்லிட்டு வர்றாங்க. இது தொடர்பாக வங்கதேசத்துடைய ஆயத்த ஆடை உற்பத்தியாளர்கள் மற்றும் ஏற்றுமதியாளர்கள் கூட்டமைப்புடைய முன்னாள் தலைவரான ஃபரூக் ஹாசன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, India வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நாங்கள் எல்லாம் கோரிக்கை வைக்கிறோம். ஏன் அப்படின்னா நாம அண்டை நாடுகளாக இருக்கிறோம். மேலும் இரண்டு நாடுகளுமே இந்தியாவும் வங்கதேசமும் ஒரு நல்ல பார்ட்னர்களாக இருக்காங்க. India கிட்ட இருந்து டை, கெமிக்கல், மிஷின், நூல் உள்ளிட்ட பல பொருட்களை இறக்குமதி செய்கிறோம். இதனால India வந்து அதை மனதில் வச்சு எங்களுடைய கோரிக்கையை ஏற்கணும். India கூட எப்போதுமே நாங்கள் ஒரு நல்ல நட்போடு இருப்போம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்படி India கிட்ட தொழிலதிபர்கள் வந்து கெஞ்ச தொடங்கியுள்ள நிலையிலையும் முகமது யூனிஸ் மட்டும் இன்னும் திருந்தலை அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது தொழிலதிபர்கள் வந்து பிரச்சனையை சந்திச்சா என்ன, என்னுடைய குறிக்கோள் வந்து இந்தியாவை எதிர்க்கிற மட்டும்தான் அப்படின்னு அந்த பாணியிலேயே முகமது யூனிஸ் அவர்கள் செயல்பட்டுட்டு வர்றாரு.
ஏற்கனவே வங்கதேசத்தில் நடந்த வன்முறையில் அந்த நாட்டில் வந்து தொழில்கள் வந்து முடங்கி போயிருக்கு. இப்போது இந்தியாவும் வங்கதேச தொழிலதிபர்களுக்கு செக் வச்சிருக்காங்க. இதனால விரைவில் தொழிலதிபர்கள் வங்கதேச இடைக்கால அரசுடைய தலைமை ஆலோசகரான முகமது யூனிஸ் அவர்களுக்கு எதிராக திரும்பலாம் அப்படின்னு வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கான காலம் விரைவில் இல்லை. இவர் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தாரு. குறிப்பாக இந்தியாவை எதிர்த்து இந்தியாவை பகைத்து கொண்டா நமக்கு சீனா, பாகிஸ்தான் மற்றும் துருக்கி போன்ற பல நாடுகள் நமக்கு உதவி செய்வாங்க. நாம் அந்த நாடுகள் மூலமாக இந்தியாவை வந்து வேணான்னு உதறி தள்ளிடலாம் அப்படின்னு அடுத்தடுத்து இந்தியாவுக்கு எதிராக இவர் வந்து முடிவுகளையும் இந்தியாவை பகைத்துக்கிட்டும் வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக வங்கதேசத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பூகம்பம் வெடிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. விரைவில் முகமது யூனிஸ் அவர்கள் வந்து பொறுப்புலேருந்து தூக்கி வீசப்படுவார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது அப்படின்னு வங்கதேசத்தில் இருக்கிறவங்க பலருமே இப்போ வந்து கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இனி வரும் காலங்களில் பாகிஸ்தான் போல வங்கதேசத்துக்கு சனிக்காலம் பிடிச்சிருச்சு, ஏழரை ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான வர்த்தக போர் தீவிரமடைஞ்சிட்டு வரும் நிலையில சீனா அரசு இப்போது யாரும் எதிர்பார்க்காத ஒரு உத்தரவை போட்டிருக்கு. இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அடியை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இரண்டு தரப்புக்கும் இடையிலான வர்த்தக போர் தீவிரமடைஞ்சிட்டு வரும் சூழல்ல வரும் காலங்களில் இது போன்ற நடவடிக்கைகள் அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதாவது சீன அரசு என்ன பண்ணியிருக்குன்னா, தன்னுடைய நாட்டில் சீனாவில் இருக்கும் விமான நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, இது எதுவுமே இனி வந்து அமெரிக்காவுடைய விமான நிறுவனமான போயிங்கிலிருந்து ஜெட் விமானங்கள் வந்து வாங்கக்கூடாது அப்படின்னு உத்தரவிட்டிருக்கு. ஜனவரி மாதம் முதல் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றதிலிருந்து உலகின் இரண்டு பெரிய பொருளாதாரங்களான அமெரிக்காவும் சீனாவும் வரிப்போர் நடத்திட்டு வர்றாங்க. சீனாவுடைய இந்த உத்தரவு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய அடியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா ஜெட் விமான உற்பத்தியை பொறுத்த வரைக்கும் உலகில் போயிங் மற்றும் ஏர்பஸ் நிறுவனங்கள் மட்டும்தான் ஆதிக்கம் செலுத்திட்டு வர்றாங்க. ஏற்கனவே சமீப ஆண்டுகளாக அடுத்தடுத்து விபத்துல சிக்கியதுனால போயிங் விமானங்களுடைய பெயர் கெட்டு போயிருக்கு, ஆர்டர்களும் குறைஞ்சிருக்கு. இந்த சூழல்ல சீனா போய் விமானங்களை நிறுத்தினாங்கன்னா அது போயிங் நிறுவனத்துக்கு மிகப்பெரிய அடியாக இருக்கும். ஆர்டர்களை இழந்து அது ஆள்குறைப்பு நடவடிக்கை செஞ்சாங்கன்னா இதனால அமெரிக்கர்களே பெரிய அளவுல பாதிக்கப்படுவாங்க. முன்பு நாம சொன்னது போல ஜெட் விமான உற்பத்தியில போயிங் மற்றும் ஏர்பஸ் மட்டும்தான் இருக்கு. இதுல போயிங் அமெரிக்க நிறுவனம், ஏர்பஸ் ஐரோப்பிய நாடுகள் இணைந்து உருவாக்கப்பட்டது. போயிங் நிறுவனத்துக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறதுனால சீன விமான நிறுவனங்கள் இப்போது ஏர்பஸ் பக்கம் திரும்பும். இது அவர்களுக்கு வந்து ஒரு லாபமாக இருக்கும். ஜெட் விமானங்கள் மட்டுமில்லாம அமெரிக்க நிறுவனங்களிடமிருந்து விமானம் தொடர்பான உபகரணங்கள் மற்றும் பாகங்களை வாங்குவதையும் நிறுத்துமாறு பெய்ஜிங் தன்னுடைய விமான நிறுவனங்களுக்கு வந்து உத்தரவிட்டிருக்கு. போயிங் ஜெட் விமானங்களை நேரடியாக வாங்குவதற்கு பதிலாக அதை வந்து குத்தகைக்கு எடுத்து பயன்படுத்துமாறு சீன நிறுவனம் வந்து அறிவுறுத்தியிருக்காங்க. இந்த நிலையில தான் அடங்காத ட்ரம்ப் அவர்கள் மீண்டும் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா சீனா மேல 245% வரி வந்து போட்டிருக்கிறாரு. எல்லை மீறி போறாரு ட்ரம்ப் அவர்கள் அப்படின்னு பலரும் இப்போ திட்டி தீர்த்துட்டு வர்றாங்க. அதாவது சீன இறக்குமதிகள் மேல அமெரிக்கா 245% வரைக்கும் வரிகளை விதிச்சிருக்கு. சீனாவுடைய பதிலடி வர்த்தக நடவடிக்கைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த அறிவிப்பை வெள்ளை மாளிகை இன்னைக்கு வெளியிட்டிருக்கு. சற்று முன் நமக்கு கிடைச்ச தகவல் இது.
அதாவது கார், செமிகண்டக்டர் அப்படின்னு சொல்லப்படுகிற குறைக்கடத்தி மற்றும் விண்வெளி தொழில்களுக்கு பயன்படுத்தப்படும் சில அரிய வகை தனிமங்கள் மற்றும் கனிமங்களுடைய ஏற்றுமதியை சீனா முற்றிலுமாக நிறுத்தியிருக்கு. ஏவுகணைகள், காற்றாலைகள், ஈவிகள், விண்வெளி துறையில் பயன்படுத்தப்படும் 90% பொருட்களை சீனா தடை செஞ்சிருக்கு. சீனாவிலிருந்து இந்த பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படாது அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. எல்லோருக்கும் புரியும்படி சொன்னோம்னா, இப்போது ஈவி கார்கள் இருக்கு, இதில் செமிகண்டக்டர் பயன்படுத்தப்படும். இதனை அடுத்து தான் ட்ரம்ப் அவர்கள் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பொறுத்து வந்து பார்ப்போம் நண்பர்களே. சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நடந்துட்டு இருக்கும் இந்த வர்த்தக போர் வரும் காலங்களில் உலக நாடுகளையே வந்து புரட்டி போடும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. இந்த இரண்டு நாடுகளும் மாறி மாறி சண்டை போட்டு, உன் மேலே நான் இவ்வளோ வரியை போடுவேன், நான் வந்து இந்த தடையை போடுவேன் அப்படின்னு மாறி மாறி சண்டை போட்டாங்கன்னா இதில் பாதிக்கப்படுறது அந்த இரண்டு நாட்டு மக்களும் நிறுவனங்களும் தொழிலதிபர்கள் மட்டுமல்ல, உலக நாடுகளுக்கே ஒரு மிகப்பெரிய அடியாக பார்க்கப்படும். ஏன் அப்படின்னா உலக வல்லரசுகளில் முதல் இரண்டு இடங்கள்ல இந்த இரண்டு நாடுகளும் இருக்காங்க. இந்த இரண்டு நாடுகளும் சண்டை போட்டு வர்த்தக போர் நடைபெற்றுச்சுன்னா அது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதனால பொறுத்து வந்து பார்ப்போம் நண்பர்களே. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.